அருகில் வந்து மெய் பாதுகாவலர்களை தள்ளி நிற்க வைத்து ஜனாதிபதி அனுர செய்த செயல். பாடசாலை மாணவர்களுடன் சிரித்து மகிழ்ந்த ஜனாதிபதி அனுரவின் வைரல் காட்சிகள். தன்னிடம் தவறாக நடக்க முயற்சித்த அதிபரை துரத்தி துரத்தி தாக்கிய மாணவி. மதில் பாய்ந்து தப்பித்தோடிய அதிபர் ஆசிரியையும் சேர்ந்து தாக்கியதால் வந்த விபரீதம். மினுங்கியபடி கட்டி கட்டியாக கடத்தப்பட்ட 24 கேரட் சுத்த தங்கம். முதன்முறை விமான நிலையத்தில் இப்படியொரு சம்பவம். முகத்தை மூடி அழைத்து வரப்பட்ட துப்பாக்கிதாரி டேன் பிரியசாத் கொலை விவகாரத்தில் புதிய திருப்பம். சிக்கிய நபர் ராணுவ அதிகாரி எனவும் தகவல்கள் கசிவு. நம்பினால் நம்புங்கள், நாமல் ராஜபக்ச அவிழ்த்துவிட்ட புழுகு. தனது சொத்துக்களுக்கும் ஏகபோகங்களுக்கும் காரணம் இந்த பெண்தானாம் எனவும் தகவல். நுவரெலியாவில் அதிகாலையில் வாகனம் ஓட்டுவதில் பாரிய சிக்கல். கடும் பனிமூட்டம் நிலவுவதால் சாரதிகள் அவதி. அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகளுக்கு வந்த நிலை. மஹிந்தவுக்கு சொந்தமாக வீடுமில்லை, காருமில்லை. நாட்டு மக்களை சிரிக்க வைத்த பாரிய நகைச்சுவையை கூறிய மகன் கலாய்த்து தள்ளும் நெட்டிசன்கள். எனது தந்தையின் ஒரே ஆசை, நான் எப்படியாவது நிறைவேற்றுவேன். தகப்பனின் இறந்த செய்தி கேட்டு நாடு திரும்பிய பிரபல கிரிக்கெட் வீரர் மீண்டும் விளையாட திரும்பிய போது கூறிய நிகழ்ச்சி கதை. எல்ல வெல்லவாய விபத்து, பேருந்துடன் மோதிய கார் தொடர்பில் புதிய தகவல். பதிவு காட்சிகளை தேடிய போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜனாதிபதி அனுரவின் அடுத்த அதிரடி சம்பவம். திறக்கப்பட்டது தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையம். இடிந்த யாழ் மந்திரிமனையை பார்வையிட்டார் அமைச்சர் விமல் ரத்நாயக்க. ஜாலை அலசி வரும் காட்சிகள். கருப்பையில் உள்ள குழந்தைகளுக்கு ஆபத்து. வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களால் விபரீதம். நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி. அருகில் வந்த மெய் பாதுகாவலர்களை தள்ளி நிற்க வைத்து ஜனாதிபதி அனுர பாடசாலை மாணவர்களுடன் சிரித்து மகிழ்ந்த காட்சிகள் இணையதளத்தில் வைரலாக பரவியுள்ளது. இண்டஸ்ட்ரி எக்ஸ்போ 2025 எனும் கண்காட்சியை பார்வையிட நேற்று முற்பகல் கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டப வளாகத்திற்கு ஜனாதிபதி வருகை தந்திருந்தார். இதன்போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஏற்றுமதியை மையமாக கொண்ட உற்பத்தி பொருளாதாரத்தை நோக்கி நாட்டை வழிநடத்தும் நோக்கில் முழு தொழில்துறையையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் நாட்டின் தேசிய உற்பத்தியை மேம்படுத்துவதில் பங்களிக்கும் தொழில் முனைவோர் மற்றும் தொழிற்துறையினரை அறிமுகப்படுத்தல், ஊக்குவித்தல் மற்றும் பாராட்டுவதற்காக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி ஆண்மை அபிவிருத்தி அமைச்சும் அதன் கீழுள்ள இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபையை மேற்கொண்ட இந்த முயற்சியை பாராட்டுகின்றேன் எனவும் ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். இலங்கை விமானப்படை புலனாய்வு அதிகாரி தங்கம் கடத்த முயற்சித்த வேளை இலங்கை சுங்கத்துறை அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று முன்தினம் விமானப்படை புலனாய்வு அதிகாரி ஒருவர் தங்கத்தை கடத்த முயன்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட குறித்த நபர் இலங்கை விமானப்படையில் 17 ஆண்டுகளாக பணியாற்றி வரும் நிலையில் 37 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் பணியாளர் நுழைவாயில் வழியாக வருகை முனையத்திலிருந்து வெளியேற முயன்ற போது சுங்க அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டார். பின்னர் உடல் ஸ்கேனர் மூலம் அவரை பரிசோதித்த போது அவரது இடுப்பில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 24 கேரட் தூய்மையான 40 தங்க பிஸ்கெட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இந்த நிலையில் 20 மில்லியன் ரூபாய் பெறுமதியான குறித்த தங்க பிஸ்கெட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இதேவேளை சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. டேன் பிரியசாத்தின் கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபரான துப்பாக்கிதாரி கேகாலை ரங்வல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். குறிப்பிட்ட சந்தேக நபர் உள்ளிட்ட மூவர் நேற்று முன்தினம் இரவு கைது செய்யப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட நேரத்தில் சந்தேக நபர்களிடமிருந்து 12,400 சட்டவிரோத சிகரெட்கள் மற்றும் பல கஜமுத்துக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவர்கள் கேகாலை மற்றும் வெலியோயா பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். சந்தேக நபர்களில் ஒருவர் சட்டப்பூர்வமாக இராணுவத்திலிருந்து விலகியவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது மனைவியால் தான் செல்வந்தனாகியதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனும் மொட்டு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது மனைவியின் குடும்பத்தினர் கடந்த 40 ஆண்டுகளாக வியாபார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தாம் தமது பெற்றோரிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் சொத்து விவரங்களில் உள்ளடக்கியுள்ளதாகவும் நாமல் கூறியுள்ளார். அத்தோடு சட்டவிரோதமாக சொத்துக்களை கொள்வனவு செய்வதில்லை எனவும் மத்திய வங்கியினால் தடை செய்யப்பட்ட விடயங்களில் முதலீடு செய்ததில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சட்டத்தரணியாக தாம் செயல்பட்டுள்ளதாகவும் ஆலோசனை சேவை வழங்கியுள்ளதாகவும் அதற்காக வரி செலுத்தியுள்ளதாகவும் வரி அறிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் குடும்பத்தினரிடமிருந்தும் பெற்றோரிடமிருந்தும் கிடைக்கப்பெற்ற சொத்துக்கள் தொடர்பிலும் தான் தகவல் வழங்கியுள்ளதாகவும் நாமல் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் பாடசாலை ஒன்றில் அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் பாடசாலை அதிபர் ஒருவர் மாணவியுடன் தகாத முறை நடக்க முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதனால் குறித்த மாணவி கோபமுற்று பாடசாலை ஆசிரியருடன் சேர்ந்து அதிபரை தாக்கியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியுள்ளது. இந்த சம்பவம் மாணவிகளின் உரிமைகள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவின் முக்கியத்துவத்தை மீண்டும் வெளிப்படுத்துகின்றது. கல்வி நிறுவனங்களில் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கு காரணமான சூழல்களை ஆராய்ந்து மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர் மற்றும் பாடசாலை நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. நுவரெலியாவில் கடந்த சில தினங்களாக கடும் பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழையும் பெய்து வருகின்றது. இதன்படி நேற்று காலை நேரத்தில் சீதாலிய, லபுக்கல, குடாவயா, மார்க்காஸ் தோட்டம், உலக முடிவு பிரதான வீதி, கந்தப்பளை, நானுஓயா, நானுஓயா புகையிரத நிலையம், ரதில்ல குறுக்கு வீதி, டெஸ்போர்ட், கிரிமிட்டி ஆகிய பகுதிகளில் கடும் பனிமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகின்றது. இதனால் நுவரேலியா கண்டி, நுவரேலியா ஹட்டன் மற்றும் நுவரேலியா வெளிமடை போன்ற பிரதான வீதிகளில் செல்லும் வாகனங்கள் அனைத்தும் முகப்பு விளக்குகளை ஒளிரச் செய்து மெதுவாக ஊர்ந்தபடியே செல்வதால் அடிக்கடி போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டு வருகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள் அண்மையில் வெளியாகி இருந்த நிலையில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சொத்து விவகாரம் அரசியல் பரப்பில் பேசுபொருளாகியுள்ளது. இந்த நிலையில் நாமல் ராஜபக்சவின் சொத்து விவரம் தொடர்பான தகவல்கள் இவ்வாறிருக்க, மஹிந்த ராஜபக்சவின் மற்றைய மகனான ரோஹித ராஜபக்ச சகலரும் நினைப்பது போல ராஜபக்சர்கள் செல்வந்தர்கள் இல்லை, எங்களுக்கு என்று எதுவும் இல்லாத நிலையிலேயே நாங்கள் வாழ்கின்றோம், எங்களுக்கு வீடும் இல்லை காரும் இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே நாமல் ராஜபக்சவினுடைய சொத்து விவகாரத்தில் சந்தேகம் எழுந்துள்ள நிலையில் இவர்கள் இருவருடைய கருத்துக்களும் தற்போது முரண்பாட்டை தோற்றுவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தனது தந்தையின் ஒரே ஆசை தான் சிறந்த கிரிக்கெட் வீரராகி இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பதுதான் என்றும் அந்த ஆசையை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்றும் இளம் கிரிக்கெட் வீரர் துனித் வெல்லாலகே தெரிவித்துள்ளார். தனது தந்தையின் திடீர் மறைவு காரணமாக ஆசிய கிண்ண தொடருக்கிடையில் நாடு திரும்பிய துனித் வெல்லாலகே இன்று காலை இலங்கை அணியுடன் மீண்டும் இணைவதற்காக நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு இவ்வாறு கூறியுள்ளார். எனது சிறுவயதிலிருந்தே என் தந்தையிடமிருந்து மிகுந்த ஆதரவு கிடைத்தது. நான் ஒரு சிறந்த வீரராகி நாட்டிற்காக விளையாட வேண்டும் என்பதே அவரது ஒரே ஆசை. இந்த ஆசையை நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். ஆசிய கிண்ணத்தில் எங்களுக்கு இன்னும் போட்டிகள் உள்ளன. எனது அணிக்கு 100% பங்களிப்பை வழங்குவேன் என்று நம்புகின்றேன். சனத் சார் அணித்தலைவர் சரித் அண்ணா உள்ளிட்ட அணி மற்றும் இலங்கையில் உள்ள அனைவரிடமிருந்தும் எனக்கு மிகுந்த ஆதரவு கிடைத்துள்ளது. அது எனக்கு ஒரு பெரிய பலம். எனவே இத்தகைய சவாலான சூழ்நிலையில் எனக்கு வழங்கப்பட்ட ஆதரவுக்கு நான் மிகவும் நன்றியுள்ளவனாக இருக்கின்றேன். எனது சிறு வயதிலிருந்தே என் தந்தை காலை முதல் இரவு வரை என் கிரிக்கெட் வாழ்க்கைக்கு எனக்கு பின்னால் நின்று ஆதரவளித்தார். அவரது தியாகத்தால் தான் நான் இன்று நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். என் தந்தையின் ஆசைகளை நான் அறிவேன். அவருக்காக அவை அனைத்தையும் நிறைவேற்றுவேன் என்று நம்புகின்றேன் என அவர் கூறிவிட்டு விமானம் ஏறியுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எல்ல வெள்ளவாய வீதியில் பேருந்து ஒன்று பள்ளத்தாக்கில் விழுந்து 16 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளில் புதிய தகவல்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. விபத்துக்கு முன்னர் பேருந்து மோதிய ரூபா 88 மில்லியன் மதிப்புள்ள சொகுசு ஜீப் வாகனத்தில் பொருத்தப்பட்டிருந்த கண்காணிப்பு கருவி அமைப்பில் வீடியோ பதிவு வசதி இல்லை என்று குறித்த காரின் உள்ளூர் வர்த்தகர் எல்ல காவல்துறைக்கு எழுத்துப்பூர்வமாக தகவல் அளித்துள்ளார். விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்த முக்கிய ஆதாரங்களை கண்டறிய ஜீப் ரக வாகனத்தின் கண்காணிப்பு கருவி காட்சிகளை ஆய்வு செய்ய போலீஸ் தரப்புகள் நீதிமன்ற உத்தரவை நாடியது. இருப்பினும் வாகனத்தில் உள்ள 4 நேரடி கண்காணிப்பு கருவிகள் ஓட்டுநரின் வசதிக்காக மட்டுமே என்று விற்பனை நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. வாகனத்தை ஓட்டுவதற்கு தேவையான நேரடி படங்களை அவை வழங்கினாலும் அவை பதிவுகள் அல்ல என்றும் தொழில்நுட்ப ரீதியாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த வகை சொகுசு வாகனங்களில் காணொளி பதிவு செய்யும் மென்பொருள் வாகன உரிமையாளரின் சிறப்பு கோரிக்கையின் பேரில் மட்டுமே நிறுவப்படும் என்றும் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த ஜீப் ரக வாகனத்தின் உரிமையாளர் அத்தகைய கோரிக்கையை வைக்கவில்லை என்றும் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் இந்த வசதியை கோருவதில்லை என்றும் நிறுவனம் போலீசாருக்கு தெரிவித்துள்ளது.
இதற்கிடையில் பண்டாரவளை நீதவான் கெமுனு சந்திரசேகர் விசாரணை முடியும் வரை வாகனத்தை விற்பனை செய்வதையோ அதன் உரிமையை மாற்றுவதையோ அல்லது அதன் நிறத்தை மாற்றுவதையோ தடை செய்து உரிமையாளருக்கு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. நாட்டை பொருளாதார ரீதியாக முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டுமாயின் அனைத்து துறைகளிலும் செயல்திறன் மற்றும் வெளிப்படைத்தன்மை உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் தற்போதைய அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டம் இலங்கையை பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் புதிய நிலைக்கு உயர்த்தும் ஒரு திட்டமாகும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய சைபர் பாதுகாப்பு மூலோபாயத்தை அறிமுகம் செய்தல் மற்றும் தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் நேற்று முற்பகல் கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் காணப்படும் பாரம்பரியமான மாளிகைகளில் ஒன்றான யாழ்ப்பாணம் நல்லூர் மந்திரிமனை பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியமானது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எனவே இதனை பாதுகாப்பதற்காக சம்பந்தப்படுத்தப்பட்ட அமைச்சரோடு கலந்துரையாடி பாதுகாப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என்றும் அமைச்சர் கூறினார். இதன்போது தொல்லியல் திணைக்களத்தின் யாழ் பிராந்திய உதவி பணிப்பாளர் ஜுஏ பத்துலஜீவ மற்றும் தொல்லியல் திணைக்களத்தின் புனர்நிர்மாண உத்தியோகத்தர்கள் கபிலன் ஆகியோருடன் அமைச்சர்கள் கலந்துரையாடி மந்திரிமனையை பாதுகாக்கும் நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு தெரிவித்திருந்தனர். கர்ப்பிணி தாய்மார்கள் சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களை பயன்படுத்துவதால் அது கருப்பையில் உள்ள குழந்தைகளை நேரடியாக பாதிப்பதாக சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவண்ண தெரிவித்துள்ளார். பெண்கள் கர்ப்ப காலத்தில் இந்த கிரீம்களை பயன்படுத்துவதன் மூலம் குழந்தையின் மூளை வளர்ச்சி, நினைவாற்றல் இழப்பு மற்றும் குழந்தையின் நடைப்பயிற்சிகளில் சிரமங்கள் ஏற்படுதல் போன்ற செயல்பாடுகளை பாதிக்கும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் கிரீம்களில் அதிகளவு பாதரசம் இருப்பதால் தோல் வெண்மையாக மாறுகின்றது. இந்த பாதரசம் உடலுக்கு மிகவும் தீங்கு விளைவிக்கும் ரசாயன பொருள் என்றும் நிபுணர் தெரிவித்துள்ளார். பெண்களின் கர்ப்ப காலத்தில் இரத்த ஓட்டம் மிக வேகமாக இருப்பதால் கிரீம்களில் உள்ள பாதரசம் உள்ளிட்ட கனலோகங்கள் தோலில் உறிஞ்சப்படுவது விரைவாக நிகழ்கின்றது. இதனால் சருமத்தை வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களில் அதிகளவு பாதரசம் இருப்பதால் அந்த கிரீம்கள் தேசிய மருந்துகள் ஒழுக்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்ய சமர்ப்பிக்கப்படுவதில்லை என சுகாதார மேம்பாட்டு பணியகத்தின் சமூக மருத்துவ நிபுணர் அஜித் அழகியவன் தெரிவித்துள்ளார். அருகில் வந்து மெய் பாதுகாவலர்களை தள்ளி நிற்க வைத்து ஜனாதிபதி அனுர செய்த செயல். பாடசாலை மாணவர்களுடன் சிரித்து மகிழ்ந்த ஜனாதிபதி அனுரவின் வைரல் காட்சிகள். தன்னிடம் தவறாக நடக்க முயற்சித்த அதிபரை துரத்தி துரத்தி தாக்கிய மாணவி. மதில் பாய்ந்து தப்பித்தோடிய அதிபர் ஆசிரியையும் சேர்ந்து தாக்கியதால் வந்த விபரீதம்.
மினுங்கியபடி கட்டி கட்டியாக கடத்தப்பட்ட 24 கேரட் சுத்த தங்கம். முதன்முறை விமான நிலையத்தில் இப்படியொரு சம்பவம். முகத்தை மூடி அழைத்து வரப்பட்ட துப்பாக்கிதாரி டேன் பிரியசாத் கொலை விவகாரத்தில் புதிய திருப்பம். சிக்கிய நபர் ராணுவ அதிகாரி எனவும் தகவல்கள் கசிவு. நம்பினால் நம்புங்கள், நாமல் ராஜபக்ச அவிழ்த்துவிட்ட புழுகு. தனது சொத்துக்களுக்கும் ஏகபோகங்களுக்கும் காரணம் இந்த பெண்தானாம் எனவும் தகவல். நுவரெலியாவில் அதிகாலையில் வாகனம் ஓட்டுவதில் பாரிய சிக்கல். கடும் பனிமூட்டம் நிலவுவதால் சாரதிகள் அவதி. அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகளுக்கு வந்த நிலை. மஹிந்தவுக்கு சொந்தமாக வீடுமில்லை, காருமில்லை. நாட்டு மக்களை சிரிக்க வைத்து பாரிய நகைச்சுவையை கூறிய மகன் கலாய்த்து தள்ளும் நெட்டிசன்கள். எனது தந்தையின் ஒரே ஆசை, நான் எப்படியாவது நிறைவேற்றுவேன். தகப்பனின் இறந்த செய்தி கேட்டு நாடு திரும்பிய பிரபல கிரிக்கெட் வீரர் மீண்டும் விளையாட திரும்பிய போது கூறிய நிகழ்ச்சி கதை. எல்ல வெள்ளவாய விபத்து, பேருந்துடன் மோதிய கார் தொடர்பில் புதிய தகவல். பதிவு காட்சிகளை தேடிய போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜனாதிபதி அனுரவின் அடுத்த அதிரடி சம்பவம். திறக்கப்பட்டது தேசிய சைபர் பாதுகாப்பு செயற்பாட்டு மத்திய நிலையம். இடிந்த யாழ் மந்திரிமனையை பார்வையிட்டார் அமைச்சர் விமல் ரத்நாயக்க. ஜாலை அலசி வரும் காட்சிகள். கருப்பையில் உள்ள குழந்தைகளுக்கு ஆபத்து. வெண்மையாக்க பயன்படுத்தப்படும் கிரீம்களால் விபரீதம். நாட்டு மக்களுக்கு அவசர செய்தி.